ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
உலகம் மூலமாக நடைபெற இருக்கும் ஆஸ்கார் விழாவுக்கு நம்முடைய பத்மஸ்ரீ கமலஹாசனை அந்த விழாவுக்கு ஒரு விருந்தினராக தேர்வெடுக்கப்பட்டிருக்கிறார், அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இந்த அழைப்பு நமக்கு கமலஹாசன், பத்மஸ்ரீ கமலஹாசன் மட்டும் அல்லங்க பெருமை, இந்திய சினிமாவுக்கே இது பெருமை தான். ஏன்னா உலகத்திலே நம்ம இந்திய சினிமாலே ஒரு தமிழ் ஏ ஆர் ரஹ்மான், அதாவது இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானே உலகத்துல போய் நிச்சயமாக ஒரு ஆஸ்கார் விருதை, ரெண்டு விருதுகளை வாங்கிட்டு வந்ததே நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்தார், இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்தார். அதே போல இன்னைக்கு கமலஹாசனுக்கும் இந்த பெருமை சேரும் என்று நான் நம்புறேன். கமலஹாசனுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு பெருமையாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆஸ்கார் விருதுக்கு அவருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறதை பார்க்கும்போது வந்து நிச்சயமாக ஆஸ்கார் உலகம் இப்போதுதான் கமலை சீண்டு பார்க்கிறது. கமலஹாசனுக்கு தகுந்த மரியாதை இதுவும் கொடுக்கப்படுகிறது. எந்த விஷயமே நடக்காத ஒரு நடிகர்கள் தேர்வில் பார்க்கும்போது வந்து இது ஒரு விருந்தினராக நம்ம பத்மஸ்ரீ கமலஹாசனை அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதை பார்த்தால் நிச்சயமாக ஒரு பெருமை அளிக்கும் விஷயமாக இருக்கிறது. இந்த பெருமைக்கு நம் இந்திய சினிமா முழுவதும் நிச்சயமாக அதற்காக பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும். கமலஹாசன், பத்மஸ்ரீ கமலஹாசன் அவருடைய சினிமா வாழ்க்கையில் நமக்கு பார்த்திருக்கிறோம். ஐந்து வயதிலிருந்து இன்று வரைக்கும் எத்தனை வருடங்கள் அவர் சினிமா உலகில் அவருடைய என்ட்ரியை கொடுத்து கொண்டிருக்கிறார். பல விதங்களில், பல கட்டங்களில், பல முறைகளில், பல போட்டிகளில் நிகழ்ந்து கொண்டு இன்னும் நம்முடைய தனுஷ், சிம்பு, அதுவும் இளம் நடிகர்களோட போட்டி போட்டு இன்னும் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவங்கள் மூத்த நடிகர்கள் அவருடைய போட்டிகள் வந்து அவ்வளோ நிசாரமான போட்டி அல்ல. இன்னும் இவர்களோட ரேஸில் நிற்கிறதை பார்த்தால் நிச்சயமா கமலஹாசனுக்கு இந்த மரியாதை மிகப்பெரிய ஒரு மரியாதை தான் நமக்கு பார்க்க முடிகிறது. இந்த மரியாதையை பொறுத்த வரைக்கும் கமலஹாசனுக்கு இந்த மரியாதை வேற முக்கியமான ஒரு மரியாதையாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு இந்த மரியாதை நமக்கு இருக்கிறது. இதை நமக்கு மரியாதையாக எடுத்துக்கொண்டு கமலஹாசனுக்கு நம்ம இந்திய சினிமா முழுவதும் நிச்சயமாக ஒரு பாராட்டுகள் தெரிவிக்க வேண்டும். விழா இந்த மாதிரி விழாவுக்கெல்லாம் அழைப்பு விடுவதற்கு நமக்கு பெரிய ஒரு ரெக்கார்டு சாதனைகளா இருக்கும். விருது கிடைத்தால் அழைப்பு வரும். ஆனால் விருது இல்லாமலே கமலஹாசனுக்கு அங்க ஒரு விருந்தினரா அழைக்கப்பட்டிருக்கனா நிச்சயமாக ஒரு பெரிய இடத்திற்கு, உலக சினிமாவில் ஒரு பெரிய இடத்திற்கு அவரை கொண்டு செல்கிறார். சும்மாவா சொன்னாங்க, இது வந்து கமலஹாசன் அல்ல, பத்மஸ்ரீ அல்ல, உலக நாயகன் என்று சும்மாவா சொன்ன அந்த பட்டத்தை கூட கமலஹாசன் சமீபத்தில் உலக நாயகன் என்று என்னை யாரும் கூப்பிட வேண்டாம், நான் என்னுடைய பேர் கமலஹாசன், அதுதான் என்னுடைய அடையாளமாக இருக்கட்டும் என்று பெருந்தன்மையாக சொன்ன கமலஹாசனுக்கு இன்னைக்கு உலக மேடையில் அவருக்கு பெரிய ஒரு விதமான பாராட்டுகள் செய்யப்பட்டிருக்கானா, அந்த விழாக்கு அழைப்பு விடுத்திருக்கிறானா, அது நிச்சயமாக இந்திய சினிமாவுக்கு மட்டுமல்ல உலக சினிமாக்கள் அதை உற்று பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இன்னைக்கு கருதப்படுகிறது. உலக சினிமா முழுவதும் கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு பெருந்தன்மையாக பார்க்கப்படுவதை நமக்கு பார்க்கும்போது வந்து இந்திய சினிமா முழுவதும் அதை பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும். இந்திய சினிமாவில் இது போன்ற நடிகர்கள் அங்கே நுழைந்திருக்கிறார் என்றால், விருந்தினர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்றால் இந்திய சினிமா முழுவதற்கும் அது பெருமைதான். உலக சினிமா நம் இந்திய சினிமாவை, நம் தமிழ் சினிமாவை, மலையாள சினிமாவை, தென்னிந்திய சினிமாவுகளை, எல்லா சினிமாவுகளை கண்கொண்டு பார்ப்பது இப்போது சில விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதனால தான் இந்த மாதிரி விஷயங்களுக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. இது உலக தரத்த சினிமா உலகின் உலக தரந்த விழாவுக்கு நம் பத்மஸ்ரீ கமலஹாசன் அழைப்பு மிக முக்கியமான ஒரு அழைப்பாக பார்க்கப்படுகிறேன். இந்த அழைப்பு நமக்கு எப்போதுமே அதை ஒரு சிம்பிளான ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த அழைப்பு வந்து நிச்சயமாக கமலுக்கு சிம்பிளாக இருக்கலாம். ஆனால் கமலை சார்ந்து பல நடிகர்கள் இருக்கிறார்கள். அத்தனை பேருக்கு ஒரு வெறி இருக்க வேண்டும். கமல நீண்ட காலமாக கமலஹாசனுக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு, ஆஸ்கார் விருதை எப்படியாவது வாங்கிடணும். ஆனா விருது கிடைக்கல. ஆனா அங்க விருந்தினருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அழைப்பு நிச்சயமாக கமலஹாசனுக்கு அது ஒரு பெரிய விருது மாதிரி தான் இருக்குமான்னு நான் நினைக்கிறேன். அப்பேற்பட்ட பத்மஸ்ரீ கமலஹாசனுக்கு இந்த விருது பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கும், பெரிய ஒரு மகிழ்ச்சியும் கொடுத்திருக்கும். மக்களுக்கு இது பெரிய உற்சாகத்தை மீண்டும் தூண்ட வைத்து இளம் நடிகர்களுக்கும் ஒரு விஷயத்தை கொந்தளிப்பாக, அதாவது சில விஷயங்களை அவங்களுக்கு பண்றதுக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கும் கமலஹாசன் வழியாக. கமலஹாசன் இப்படிப்பட்ட விழாவுக்கு அவரை தேர்ந்தெடுக்கும் போது நம் இந்திய சினிமாவுக்கு பல பெருமைகளை சேர்ப்பதற்கான கமலஹாசனை நமக்கு ஒரு சல்யூட் பண்ணலாம் என்று நான் நினைக்கிறேன். சல்யூட் பண்ணுவதுதான் உண்மையான ஒரு கடமையாக இருக்கும். இங்கே சினிமா உலகில் ஒரு சினிமா மேதை என்று சொல்வதற்கு நிச்சயமாக நமக்கு எல்லோரும் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு கமலஹாசனுடைய உயர்வுகள் உயர்ந்து கொண்டே இருப்பதை நமக்கு பார்க்கப்படுகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாம இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.